First line நேயர்களுக்கு வணக்கம். என்று பரபரப்பாக எதிர்பார்த்து கொண்டிருந்த, அதாவது எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை நீக்கினார், நேற்று மாலை நீக்கினார், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதைத் தொடர்ந்து அவர் வந்து இன்று காலை வந்து 11 மணிக்கு பத்திரிகையாளர்களை சந்திக்க போவதாக செங்கோட்டையன் சொல்லியிருந்தார். அதேபடி 11 மணிக்கு சந்திச்சிட்டாரு. இன்னும் பல பரபரப்புகளை கிளப்பி விட்டுட்டு இருந்தார். அவருடைய அலுவலகத்திலேருந்து ஒரு செய்தி லீக் ஆனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டலை விட்டார். அது என்ன ஆடியோ, எடப்பாடி பழனிசாமி பேசிய ஆடியோவா, யாரை மிரட்டிய ஆடியோ என்னன்றதுக்கு ஒன்று கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சு போயிடும். அது ஒரு பக்கம். இப்போ இந்த கூட்டம் முடிஞ்ச உடனே என்ன செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்காருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது என்னை நீக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகாரம் கிடையாது. ஒன்று காரணம் ஒன்று என்னென்னா, நான் அவருக்கு முன்பே கட்சியில் மிக முக்கிய பொறுப்புகளை வகித்தவன், அவருக்கு முன்பே கட்சியில் இருந்தவன். அவர் 1989 தான் எடப்பாடி கட்சிக்கு வந்தார்னு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு, அதற்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கொடநாடு கொலை வழக்கை பற்றி பேசுகிறார். கொடநாடு கொலை வழக்கில் எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்களே, 3-4 பேர் கொல்லப்பட்டாங்களே, அதோட விசாரணை என்னாச்சு, நீ தானே ஆட்சியில் இருந்தீங்க, ஏன் பண்ணலை அப்படின்ற ஒரு விஷயத்தை கிளப்புறாரு. இன்னும் மூணாவதாக என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். இவர் வந்து நிரந்தரம், இவர் வந்து பொதுச் செயலாளர் கிடையாது, இவர் தற்காலிக பொதுச் செயலாளர் தான், அதனால் நான் நீதிமன்றத்தை அணுக போகிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 8 மாதத்திற்கு முன்பு ஃபர்ஸ்ட் லைன் எடுத்து பார்த்தீங்கனாலே நம்ம இந்த தகவலை பூராமே சொல்லியிருக்கோம். இன்றைக்கு செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரோ, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கோ, அது அந்த காலகட்டத்தில் நம்ம என்ன போட்டோம் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது கட்சி ஆரம்பித்த போது கட்சியோட பைலான்னு ஒன்று இருக்கணும், லா சட்டம் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த சட்ட விதிகளில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அதாவது கட்சியில் எந்த பொறுப்பு எந்த பதவி வேணாலும் தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கலாம், எப்படி வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் பொதுச் செயலாளர் என்பவர் மட்டுமே தொண்டர்களால் தெரிவு செய்யப்பட வேண்டும். லட்சக்கணக்கான தொண்டர்களால் தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். மித்த பதவி எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பைலாவை அந்த காலத்திலே போட்டாங்க. ஆர்.எம். வீரப்பன் அவர்களும் KK அவர்களும் இன்னும் சட்ட வல்லுநர்கள்லாம் சேர்ந்து போட்டதை அதை நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அந்த ஒரிஜினலோடைய காப்பியை ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதை இப்போ முடிஞ்சால் நான் இருந்தால் போடுறேன். ஸோ இப்போ வந்து எந்த கோர்ட்டுக்கு எங்கே போனாலும் சரி பைலா தான் செல்லும், அந்த பைலாவில் இருக்கிறது தான் செல்லும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீதிமன்றத்துக்கோ இல்லை எலெக்ஷன் கமிஷனுக்கோ போய் ஒரு வழக்கை தொடுத்து அது ஆதாரங்களை எடுத்து போட்டால் கட்சி வந்து இவரை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது, ஏன்னா பைலால அப்படி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதுதான் அந்த பைலாவை நம்ம காமிச்சிருந்தோம், அதோட ஜெராக்ஸ் காப்பியும் காமிச்சு அதோட நகலையும் காமிச்சிருந்தோம். ஸோ இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இதைத்தான் இப்போ கையில் எடுக்கிறாரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு லைவ் போயிருந்தோம். அந்த லைவில் நம்ம சொல்லியிருப்போம் என்னென்னா, இப்போ பேச போகிறாரு அப்படின்றதை நம்ம முன்னாடியே அதற்குடைய இது கோடிட்டு காட்டியிருப்போம் எல்லாத்தையும். ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வழக்குக்கு போக போகிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, 1986 எடப்பாடி பழனிசாமி 80கள் கடை இறுதியில் ஒரு கொலை செய்ததாக கைது செய்யப்படுறார். அந்த கொலை வழக்கில் சிறையில் இருக்கார். இது வெளியில் யாருக்குமே தெரியாத மாதிரி, பொதுவாக யாருக்கும் தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஸோ இந்த நிலையில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொலை வழக்கிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன். செங்கோட்டையன்ட்ட போய் அவங்க அம்மா போய் நிற்கிறாங்க. யார்? எடப்பாடியாரோட அம்மா போய் நிற்கிறாங்க. நின்னதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் வந்து அப்போதைய காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த RM Veerappan அணுகிறாரு. அணுகி இந்த மாதிரி நம்ம கட்சி தொண்டர், ஏற்கனவே ஜனதா தளத்தில் இருந்தார், ஒரு மிளகாய் வியாபாரி, அந்த பையன் வந்து நம்ம கட்சியில் சேர்ந்துருக்காப்புல. ஸோ அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கொலை வழக்கில் சிக்கிட்டார், அவர் கொலை பண்ணலன்றாரு பண்ணுறாரு, அதுலேருந்து காப்பாற்றி விடணும் அப்படின்னு சொல்லி சிறையிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை சிறு வயதிலேயே மீட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன். ஸோ செங்கோட்டையன் அப்படி மாற்றிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அதுக்கப்புறம் வந்து அந்த வழக்கிலேருந்து காப்பாற்றுறாரு. அதை பற்றி இன்றைக்கி செங்கோட்டையன் ஒன்றும் பேசலை. அதை வருங்காலத்தில் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவருக்கு மிகப்பெரிய துரோகம் செஞ்சிருக்கு. இவரை பார்த்து வளர்ந்த, செங்கோட்டையனை பார்த்து வளர்ந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் அந்த காலத்திலே அமைச்சராக இருந்தார். அமைச்சராக இருக்கும்போது அவரை பார்த்து இவரை மாதிரி நம்ம ஒரு நாளை வந்துட மாட்டோமா, இவரை மாதிரி ஒரு எம்எல்ஏ ஆயிர மாட்டோமா, இவர் வீட்டில் எவ்வளோ கூட்டம் இருக்கே, எவ்வளோ தொண்டர்கள் வராங்களே, நம்ம ஜனதா தளத்தில் இருந்தால் நம்மளுக்காக வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க கூட வரமாட்டானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காலத்தில் இவரை பார்த்து அந்த இதை பார்த்து ஏங்கி தான் இவரை மாதிரி ஒரு ஆயிரம் மாட்டோமா ஒரு நாளைக்குன்னு சொல்லி வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இதுதான் உண்மை. ஸோ இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி இவரை தாண்டி வந்து போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ முதலமைச்சர் ஆகிட்டார் அப்படின்னாரு. அவர்கிட்ட இவரும் பணியாற்றுறார். சரி, அரசியல்னா அப்படி தான் இருக்கும். சரி, ஒருத்தர் கீழே இருக்கவங்க மேலே வருவாங்க, மேலே இருக்கவங்க கீழே வருவாங்க, சரி நம்ம கட்சி தான் முக்கியன்ற மாதிரி பணியாற்றும் போது இவரை மேலும் மேலும் குடைச்சலை கொடுத்து அவரை கட்சியிலிருந்தே நீக்கி தொண்டராக இருந்தே நீக்கக்கூடிய அளவுக்கு இவர் இருக்கார் அப்படின்னா எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கராக இருப்பார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு செங்கோட்டையன் என்ன பண்ணுவார்? ஏன்னா செங்கோட்டையன் மூத்த அரசியல்வாதி, இளம் வயதிலே எம்ஜிஆர் கூட இருந்தவர், எம்ஜிஆர் கூட இருந்து அரசியல் செய்தவர். அதற்கப்புறம் ஜெயலலிதா வந்து வளர்ச்சிக்கே, ஜெயலலிதா இந்த அளவுக்கு வந்ததுக்கே ஒரு மிக முக்கிய காரணமான ஒரு 4 பேரில் செங்கோட்டையன் ஒருத்தர். ஸோ அப்படி இருக்கும்போது அவரே கட்சியை விட்டு எடப்பாடி பழனிசாமி நீக்கிட்டு அவர் மகனை கொண்டு வர்றாராம். எடப்பாடியார் மகனை வந்து அடுத்த வாரிசாக கொண்டு வந்து கட்சியில் அவரை கட்டுப்பாட்டுக்குள்ளே அடுத்த எலெக்ஷனுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கான பிளான் போட்டிருக்காரு அப்படின்றாங்க. அதுக்காக தான் இதை நம்ம 8 மாதத்துக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு தமிழ் இண்டஸ்ட்ரி இது தமிழ் மீடியாவில் பிரேக் பண்ணதே நம்ம தான் 8 மாதத்துக்கு முன்னாடி. அப்போல்லாம் எல்லாம் கேட்டாங்க, செங்கோட்டையனாங்க, செங்கோட்டையன்லாம் உடஞ்சி வந்து என்னங்க பண்ண போகிறார், அவர் எதுங்க உடையிறாருலாம் கேட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம அதையும் நம்ம சொல்லியிருப்போம். இப்போ பொறுத்திருந்து பாருங்கள், தேர்தலுக்கு முன்பு எல்லாம் மாறும், நெருங்க நெருங்க எல்லாம் வரும். கடைசியில் கட்சி எடப்பாடி இவர் செங்கோட்டையன் கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடும். ஏனென்றால் பாஜக வந்து அவரை இயக்குகிறது அப்படின்றதை நம்ம போட்டிருந்தோம். இந்த இன்னைக்கு சொல்லியிருக்காரா இல்லையா?
பாரதிய ஜனதா கட்சி தான் நம்மளை 4 வருடம் கட்சி இந்த ஆட்சியையும் கட்சியையும் காப்பாற்றியதுன்னு சொல்லியிருக்காரா இல்லையா? இப்போ சொல்லியிருக்காரு. நம்ம அன்னைக்கே சொல்லியிருக்கோம். 8 மாதத்துக்கு முன்னாடி போட்டதை எடுத்து பாருங்கள். ஏப்ரல் மாதம் ஒரு வீடியோ போட்டிருப்போம், எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஜூலை மாதம் ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதில் பார்த்தீங்கன்னாலும் இவர் இன்றைக்கு என்ன செங்கோட்டையன் சொன்னாரோ அதை நம்ம அன்னைக்கே சொல்லியிருக்கோம். ஸோ இது இப்படி இருக்கும்போது இப்போ பாஜக, செங்கோட்டையனுடைய அதிமுக, டிடிவி தினகரன், அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ் எல்லாமே ஒன்றா இணைஞ்சிட்டாங்களா? இப்போ எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போட்டுருவாங்க. இதைத்தான் நம்ம நேற்று முந்தா நாள் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மையானவர் அல்ல. இதை பூராத்தையுமே செங்கோட்டையன் இன்னைக்கு இப்போ சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, உலகத்திலேயே வந்து இவ்வளோ கேடுகெட்ட கேவலமான நம்பகத்தன்மை இல்லாத ஒரு மனிதன் யார், அரசியல்வாதி யார் அப்படின்னா எடப்பாடின்னு தான் சொல்லியிருப்பார். இதை நான் முந்தா நாள் நீங்கள் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் காரணம். ஏனென்றால் இப்போ அதாவது போன தேர்தலில் அமித்ஷா அப்படி அரசியல் பேரம் பேசுகிறப்போ ஒத்துக்கிட்டு போயிட்டார். ஆனால் இப்போ எம்பி எலெக்ஷனில் இவர்களை பெரிதும் நம்பியிருந்த பாஜகவை கடைசி நேரத்தில் காலை வாரிட்டு இவர் மீது வழக்கு போட முடியாத ஒரு சூழல் வந்த நேரத்தில் அத்துக்கிட்டு வந்து அவர்களே காலவாரி விட்டது தான் காரணம். அதனால எடப்பாடி அவங்க விடவே மாட்டாங்க. நம்பகத்தன்மை தலைவரான தலைவராக ஏற்றுக்க மாட்டாங்க. எடப்பாடி இன்னும் மண்ணில் இப்போ எண்ணெயை தடவி மண்ணில் உருண்டு அமித்ஷா காலில் போய் விழுந்தாலும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இல்லை அப்படின்றது தான் நம்ம இந்த 6 மாதமாக நான் எந்த சேனலில் பேட்டி கொடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் வாழ்க்கை முடிந்து விட்டது நம்ம சொல்லியிருப்போம். அதுதான் நடக்க போகிறது. அது பேப்பரில் நடக்க போகுது. இப்போ அது ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. பேப்பரில் பிரிண்டில் நடக்க போகுது. எலெக்ஷன் கமிஷன் அதை தான் சொல்ல போகிறாங்க. இரட்டை இலை செங்கோட்டையனுக்கு வரப்போகுது, இரட்டை இலை வந்து எடப்பாடி பழனிசாமி விட்டு போக போகுது. இது எல்லாமே அடுத்தடுத்து தொடர்ந்து நடக்கும். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். இன்றைக்கி நடந்த பேட்டி இன்னும் ஆடியோவில் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். நிச்சயமாக வருகிற தேர்தலுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி கையை விட்டு ரெட்டலை போயிடும். எடப்பாடி பழனிசாமிக்கே அரசியல் வாழ்க்கை முடிந்து விட்டது தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.